அடுத்து நம்ம பார்க்க போகிற வைத்திய வகை வந்து உள்கதிர்வீச்சு, அதாவது BrachytherapyTreatment. உள்கதிர்வீச்சு அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம it's not, அதாவது பிரதான வைத்தியம் கிடையாது. வெறும் உள்கதிர்வீச்சு பண்ணுற சைட்ஸும் இருக்குது, ரொம்ப ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் பிரதானமாக அதை மட்டும் வைத்தியமாக வச்சு நம்ம பண்ணுறதில்ல. உள்கதிர்வீச்சுங்கிறது பிராக்கினா நியர் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற புற்றுநோய்க்கு யூஸ் பண்ணுற அந்த எக்ஸ்ரே கதிர்கள் வந்து நம்ம எந்த இடத்துல கட்டி இருக்கோ அதுக்கு ரொம்ப பக்கமாக வச்சு வைத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பிராக்கிதெரப்பின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சின்ன டிவைஸ், ஏதாவது ஒரு சின்ன எக்யூப்மெண்ட், ஒரு சின்ன அப்ளிகேட்டர் வந்து கட்டிக்கு பக்கமாகவே கிட்ட வச்சு அதில் மட்டும் நாங்கள் சோர்ஸ் டெலிவர் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதுதான் உள்கதிர்வீச்சு வைத்தியம். மோஸ்ட்லி இதை பிரதான 90% நம்ம உபயோகிக்கிறது வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வகை, கார்சினோமா சர்விக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வகை. எஸ்பெஷலி இந்தியா பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப காமன் கேன்சரும் கூட. இன்னும் கூட எங்ககிட்ட நிறைய பேர் வந்து வந்துட்டே தான் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் டெய்லி வந்து எங்களுக்கு 2 இல்லைனா 3 Brachytherapy பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே. ஸோ இதில் என்ன அப்படின்னா, வெளிக்கதிர்வீச்சு ஃபஸ்ட்டு முடிச்சிருவாங்க பேஷண்ட்ஸ். ஒரு 25 டேஸோ இல்லை 28 டேஸோ வெளிக்கதிர்வீச்சை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எவ்வளோ தூரம் கட்டி சுருங்கி இருக்கோ அந்த மிச்சம் இருக்கிற கட்டிக்கு வந்து நம்ம உள்கதிர்வீச்சு பண்ணுறோம். இது ஏன் வெளிக்கதிர்வீச்சாவே கொடுத்துருக்க முடியாது அப்படின்னா, வெளிக்கதிர்வீச்சு கொடுக்கும்போது நம்ம வந்து கர்ப்பப்பை வாய்க்கும் கர்ப்பப்பைக்கு கதிர்வீச்சு போகுது. அப்போ சுற்றி இருக்கிற நார்மல் திசுக்கள் நிறையா இருக்கு இல்லையா, அதாவது பக்கத்துலேயே உங்களுக்கு மலக்குடல் வரும், கீழே வந்து சிறுநீரகம் வரும், அது பக்கத்துலேயே வந்து சிறுகுடல் வரும். இதுக்கான டோஸ் எல்லாம் நம்ம வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா வெளிக்கதிர்வீச்சையே கண்டினியூஸாக ஃபுல் டோஸ்க்கு கொடுக்கும்போது அதுக்கான டோஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதை பேஷண்ட்டால் தாங்கிக்கவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதனால வெளிக்கதிர்வீச்சுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது, இவ்வளோதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இது நாங்கள் மட்டும் இல்லை, உலகம் பூரா எங்களுக்குன்னு கைட்லைன்ஸ் இருக்குது. அதை கரெக்டாக எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் எல்லா கதிர்வீச்சு டாக்டர்ஸும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுகோலில் ஸ்டாப் பண்ணிடுவோம். வெளிக்கதிர்வீச்சை நிறுத்திட்டு கொஞ்சம் ஒரு 5 நாளோ 7 நாளோ ரெஸ்ட் கொடுத்துட்டு உள்கதிர்வீச்சு பிளான் பண்ணுவோம். உள்கதிர்வீச்சு கொடுக்கும்போது ஒரு சின்ன அப்ளிகேட்டர் கரெக்டாக நம்ம கர்ப்பப்பை வாய் வழியாக அந்த துவாரம் வழியாக உள்ளே போகிற மாதிரி ஒரு சின்ன அப்ளிகேட்டர் உள்ளே வச்சு ரொம்ப சிரமம் இல்லாமல், in fact local regional anaesthesia கொஞ்சம் வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த மாதிரி ப்ரொசீஜரை பண்ணி அதுக்கப்புறம் அந்த சின்ன ஒரு துவாரத்து வழியாக ரேடியேஷன் சோர்ஸ் ஐசோடோப் வந்து உள்ளே போய் வைத்தியம் பண்ணும். ஸோ கரெக்டாக அந்த கட்டிக்கு மட்டும் படும். அப்போ என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, பக்கத்தில் இருக்க மலக்குடலுக்கோ ரொம்ப பக்கமாக இருக்கிற அந்த சிறுகுடலுக்கெல்லாம் கூட நம்ம டோஸை வந்து நல்லாவே கம்மி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து வெளிக்கதிர்வீச்சில் பண்ணவே முடியாது. உள்கதிர்வீச்சு வைத்தியம்ங்கிறது ஸோ இன்டெக்ரல் பார்ட்டுன்னு சொல்லுவோம், அதாவது பிரிக்க முடியாதது. எஸ்பெஷலி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வகைகள் ட்ரீட் பண்ணும்போது உள்கதிர்வீச்சு இல்லாமல் நான் வைத்தியம் பண்ணுறேங்கிறதே is not correct, அது வந்து தவறு. கண்டிப்பாக உள்கதிர்வீச்சு பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய சைட்ஸ் இருக்குது. அதாவது உணவு குழாய் புற்றுநோய் வகைகள், அதுலேயும் வந்து உள்கதிர்வீச்சு பண்ணுவோம். இந்த மாதிரி பிராங்கியல், அதாவது காற்றுக்குழாய், பிராங்கஸுங்கிறது என்னன்னாக்கா நுரையீரலுக்கு போகிற அந்த காற்றுக்குழாய், அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சைஸ் கட்டிகளுக்கும் உள்கதிர்வீச்சு பண்ணுவோம். ஸோ உள்கதிர்வீச்சுங்கிறது பேசிக்காக அதுதான் மெயினாக வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வகைகளுக்கு அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அதையும் பண்ணும்போது உங்களுக்கு the treatment outcome, அதாவது ரிசல்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கும். ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது தான் நம்ம வந்து என்ன இப்போ லிட்ரேச்சரில் வந்து இப்போ நம்ம சின்ன கட்டிகளாக இருந்தால் உங்களுக்கு 95 to 98% நம்ம க்யூர் பண்ணுறோன்னா அதை அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரெண்டும் சேர்த்து பண்ணினா தான் அது முழுமையான வைத்தியம்.